Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து லேபர் கிட்ட எல்லாருக்கிட்டையுமே பேசிட்டு இருக்காங்க. அப்போ இதை வந்து ராகினி வந்து கேட்டுடுறாங்க. ராகினி கேட்டுட்டு இவளுக்கு அடிபடணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால நினைச்சது எல்லாமே நடத்த முடியும், என்ன பண்ணலாம், இவ கார்ல போக போறா, அந்த கார்ல பிரேக் ஒயரை கட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ராகினி வந்து முடிவு பண்றாங்க. ராகினி முடிவு பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நம்ம காவேரி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. கங்கை எவ்வளவோ சொல்றாங்க, வேணாடி, எதா இருந்தாலும் உன் புருஷன் வந்து பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு அவரே அங்க அவ்வளோ டென்ஷன்ல இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து நான் வந்து இது பண்ணணும், இருக்கட்டும் பரவாயில்ல, நானே போயிட்டு ஹேண்டில் பண்ணுவேன், என்னால முடியும்னு சொல்லிட்டு அங்கிருந்து காவேரி கிளம்பி போறாங்க. உடனே ராகினி பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. ரொம்ப ரொம்பவே வேற லெவல்ல சந்தோஷமா இருக்காங்க, ரொம்பவே ஹாப்பியா. ஏன்னா காவேரி அவ்வளோதான், இதுக்கு மேல காவேரியால நிம்மதியா சந்தோஷமா இருக்கவே முடியாது, என்னென்ன நடக்குமோ எல்லாமே நடக்கும் நல்லா சொல்லிட்டு வேற லெவல்ல சந்தோஷமா அங்கிருந்து இருக்காங்க. உடனே பசுபதி வந்து ராகினிக்கு கால் பண்றாங்க. என்னமா ராகினி எப்படி இருக்க நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ராகினிக்கு வந்து சொல்றாங்க, அப்பா நான் ஒரு முக்கியமான விஷயம் பண்ணியிருக்கேன், அது தெரிஞ்சா நீங்க சந்தோஷப்படுவீங்க, காவேரியோட கதை முடிய போகுது, அட்லீஸ்ட் இல்லைன்னா அது ஒரு இடத்துலயாவது உட்கார மாதிரி அவளுக்கு அடிப்பட போகுது நல்லா சொல்றாங்க. இதை கேட்டதோ பசுபதி என்னமா நீ சொல்ல வரேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ராகினி வந்து நான் பிரேக் ஒயரை புடுங்கி விட்டுட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் பசுபதி பயங்கரமா கோபப்படுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.